தமிழகத்தின் தந்தை சிலம்பு செல்வர் தமிழ் தமிழர் தமிழகத்திற்காக அயராது பாடுபட்ட ஒரு உத்தமர் எங்கள் ஐயா ம.பொ.சியின் இருபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தில் அவர் செய்த ஒப்பற்ற காரியங்களை நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். அவர் ஏராளமான நல்லதொரு செயல்களை எல்லாம் தமிழகத்திற்கு செய்திருக்கின்றார். அதில் முத்தாய்ப்பாக சென்னையை தமிழகத்தோடு மீட்டெடுத்ததும் திருத்தணியை தமிழகத்தோடு இணைத்ததும் நாம் எல்லோருக்குமே தெரியும். இன்று நாம் இங்கிருந்து சென்னையிலே பலதரப்பட்ட சமுதாய மக்களும் பலதரப்பட்டவர்களும் இங்கு வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணமே சென்னையை மீட்டெடுத்ததுதான். அந்த ஐயாவுக்கு தான் இன்று நினைவு நினைவு நாள். எங்கள் சங்கத்தின் சார்பாக அந்த நினைவு நாளை நாங்கள் சிறப்பாக இங்கு செய்து வருகின்றோம். இந்த நினைவு நாளிலே அரசுக்கு கோரிக்கையாக எங்கள் சங்கத்தின் சார்பாக எங்கள் ஐயாவுக்கு மணிமண்டபத்தை நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றோம். மணிமண்டபத்தை அமைத்து தந்திட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் வாயிலாக பல்வேறு வாய்ப்புகளில் நாங்கள் இதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் ஏனோ இந்த தமிழக அரசு எல்லோருக்கும் மணிமண்டபத்தை அமைத்து தந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்கள் ஐயாவுக்கு இவ்வளோ காலதாமதம் ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதில் என்ன ஒரு அரசியல் நடக்குது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழகத்தின் தந்தை ஐயா ம.பொ.சிக்கு மணிமண்டபம் உடனே அமைத்திட வேண்டும் இந்த அரசு என்று இந்த நினைவு தினத்திலே நான் அரசுக்கு கோரிக்கையாக வைக்கின்றேன். சென்ற ஆட்சி அமைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவரிடத்திலுமே நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றோம். இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிலுமே தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வைத்து வருகின்றோம். ஆனால் எங்களுக்கு அதற்கான வழி இன்னும் பிறக்கவில்லை என்பதை மிகவும் மனவேதனையோடு நான் இதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களுக்கு கரெக்டான ப்ராப்பரான ஒரு ஆன்சர்னா சொல்லியிருக்காங்களா? மணிமண்டபம் கட்டி தருவோம் இல்ல தரமாட்டோம் ஏதோ ஒண்ணு.
எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. மௌனம் மௌனம் சாதிக்கின்றார்களே தவிர எங்களுக்கு எதிரும் ஒரு பதில் இன்னும் சரியாக வரவில்லை.
டிஎம்கே வந்து எல்லாத்துக்குமே நம்ம பண்டைய காலத்துல இருக்கவங்க எல்லாத்துக்குமே முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நீங்க சொல்றது பார்த்தா அவங்க வந்து பண்ண மாட்டேங்கிறாங்கும் போது என்ன காரணமா இருக்கும் டிஎம்கே வச்சுட்டு?
காரணம் என்னென்று எங்களுக்கு தெரியல. ஆனால் எல்லாருக்குமே இந்த மணிமண்டபம், அப்புறம் இந்த அரசு சார்பான அரசு விருதுகள் எல்லாம் செஞ்சுட்டு வர தமிழக அரசு அதெல்லாம் கவனித்து செஞ்சுட்டு வராங்க. இந்த தாமதம் ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. நிச்சயம் இதற்கு அவர்கள் மணிமண்டபத்தை உருவாக்கி தந்திட இன்னும் காலதாமதமானால் நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாக எங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம் என்பதை நான் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்ப நீங்க டைரக்டா முதலமைச்சர் கிட்ட வந்து இது பண்ணீங்களா இல்ல யாராவது அமைச்சர் அவங்க மூலமா மூவ் பண்ணீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இந்த மாதிரி அஹ், பிறந்த நாள் அன்று, அப்புறம் இந்த மாதிரி நினைவு தினம் நாங்கள் நடத்தக்கூடிய இப்போ மாநாடு நடத்தி முடித்தோம் செங்கல்பட்டு மாவட்டம் முகையூரில். ஸோ மாநாட்டின் வாயிலாக கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இப்போ சங்கத்தினோட மாநில நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அஹ், தமிழக முதலமைச்சர் ஐ அண்ணன் தளபதி அவர்களை பார்த்து மனு கொடுக்கவும் தயாராக இருக்கின்றோம். அரசு விருது வழங்கும் நேரத்திலே எங்கள் ஐயா ம.பொ.சியின் பெயரிலே அரசு விருதை இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வாயிலாக நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றேன். அதே போல மரமேறும் தொழிலாளர்கள், அஹ், மரமேறும் தொழிலை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த மகாபலிபுரத்திலிருந்து பாண்டிச்சேரி வரை அதை மட்டுமே, அந்த பிழைப்பை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய எங்கள் சமுதாய மக்களுக்கு அந்த அஹ், பனஞ்சாறு தென்னஞ்சாறு எடுத்து பதப்படுத்துவதற்கு ஒரு தொழிற்சாலையை அமைத்து தந்திட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை மாநாட்டின் வாயிலாக வைத்தோம். அது தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் சென்றிருக்கும் என்று நம்பி நம்பிக்கை இருக்கின்றது. கூடிய விரைவிலே அதற்கு பதப்படுத்த தொழிற்சாலையும் எங்களுக்கு அமைத்து இந்த அரசு தந்திட வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.